ம்
चलो चार चार एक स्लाइस उठा लो।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். எனக்கு ஒரு ஹெட் பெயின் ஆயிடுச்சு. மாவு அரைச்சது பாருங்கள் எப்படி வந்து ஹெட் பெயின் ஆயிடுச்சு. அதனால் வந்து படுத்துக்கிட்டேன். ஈவினிங் தான் டே vlog start பண்ணேன். அப்புறம் நேற்றுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளாக கமெண்ட் பண்ணிட்டீங்க, ச ரோட்டு கடை சாம்பார் வந்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு. டெல்லியில் எந்த மாதிரி சாம்பாரெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு, டெல்லியில் எப்படியெல்லாம் சாம்பார் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கார சட்னியும் சரி, தக்க தேங்காய் சட்னியும் சரி, தேங்காய் இல்லாமல் த நான் தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு சுமதி சிஸ்டர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் பிரதர் உங்களால் தான். டெல்லியில் வந்து ரெண் என்னோடய வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வந்து ஹோட்டல் கடை வச்சுருக்கிறாரு. என்ன எடுத்து போட்டு போ. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு. அவங்க கடையில் வந்து சாம்பார் இந்த மெத்தட் பக்கிற பிரகாரம் தான் செய்வாங்க. நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போடுவாங்க. சேம் இதே மெத்தட் தான். கொஞ்சம் காரத்துக்கு வந்து கொஞ்சம் மிளகு சேர்த்திக்குவாங்க. நான் மிளகு சேர்த்தாம பண்ணிக்கேன், ஏன்னா ரொம்ப காரமாயிரும், பசங்க சாப்பிட மாட்டாங்க. சில சமயம் போட்டு பண்ணுவேன். சிம்பிளாக இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டு வரும்போது சரி ரொம்ப நாளாச்சு இந்த பசங்களுக்கு பீஸா வாங்கிட்டு வந்து கொடுத்து, சரி அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதில் சாஸ் ஊற்றி அவள் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் எல்லாத்துக்கும் நாலு பீஸ்க்கு நாலு பேத்துக்கு நாலு நாலு பீஸு கம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். இதில் சீஸுனால் நம்ம வீட்டில் செய்யறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் வெளியே வாங்குறது எ எப்போத்த மாவு பிசைஞ்சது எப்படி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. அதனால் கொஞ்சமாக தான் எப்பயுமே வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அவள் சாஸ் ஊற்றி அதை ரசித்து ருசித்து சாப்பிட்ருந்தா. நான் போதும் பாப்பா அது இருக்கிறது சாப்பிடு அப்படின்னாக்கா அவள் கேட்க மாட்டேன்ட்டா. அதை எடுத்து வச்சு டெக்கரேஷன் பண்ணி அப்புறம் ஊற்றி சாப்பிட்ருந்தா. நானும் நான் அதில் இந்த இதெல்லாம் சாஸ் எல்லாம் பிதிக்கி விட்டு அதில் ஏன் போட்ட கீழே போடு, அப்போ தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம். அப்புறம் எல்லோரும் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வயிச்சும் வந்து கொஞ்சம் எடுத்து அப்படியே க எடுக்க தெரியல. அதுக்கப்புறம் நானே வந்து எடுத்து ஊட்டி விட்டேன். அவளும் கொஞ்சம் சாப்பிட்டா. எப்படி இருந்தது அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. காரமாக சாஸும் அவளுக்கு காரமாக இருக்கா. அப்புறம் அப்புறம் நானும் எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். காலைல வந்து குளிச்சுட்டு போயிட்டேன்னா தலை காயவே இல்லை, வந்து அப்படியே வந்து உக்காந்தாச்சு. பயங்கர வேக்காடாக இருந்துச்சு. அப்புறம் தலைவலியில் பேசாமல் டேப்லெட் சாப்பிட்டு படுத்துக்கிட்டேன். அப்புறம் பாப்பா தான் கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சி கொஞ்சோண்டு தோசை ஊற்றி கொடுத்தா. எப்பயும் நான் செய்கிற மாதிரி செஞ்சுருக்கா, நல்லா இருந்துச்சு. தலைவலின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் படுத்திருந்தேன். டேப்லெட் சாப்பிட்டு படுத்துக்கிட்டேன். பாப்பா தான் கொஞ்சம் சாப்பிட்ற கொடுத்தா. நான் தூங்கி எந்திரிச்சு கொஞ்சம் கிச்சன் வந்து பார்க்குற காலைல வந்து போகிற அவசரத்தில் வந்து எதுவும் செய்யாமல் வச்சுட்டு போயிட்டேன். வீடு க்ளீன் பண்ணாமல் துணி துவைச்சிட்டு அப்படியே வாஷிங் மிஷினில் விட்டுட்டு போயிட்டேன். கிச்சன் இருக்கிற நிலமையை பாருங்கள், பேக்ஸில் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கு மாவு ஆட்டினேன், அது கொஞ்சம் அப்படியே இருந்துச்சு. சரி கழுவலாம் அப்படின்னு டீ வச்சு குடிச்சிட்டு எப்படி கிச்சன் பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள். நீ இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும். இந்த பசங்கிட்ட ஐயோ என்ன தான் பண்ணுறது, க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிட்டேன். அப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாம் எடுத்து போட்டு துவைச்சிட்டு இருந்தேன். சாரி, காலையிலேயே வந்து நான் எல்லாம் துவைச்சி வச்சுட்டு போயிட்டேன். வந்து தான் வந்து அலாசினேன். ஏன்னா வந்து காலையில் லேட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம், வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு துணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து துவைக்கிற போட்டு கிளம்பிட்டோம். வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணேன். அப்புறம் பருப்பு தான் இன்றைக்கி சாம்பார் எப்படி செய்யலான்னு பாருங்கள். எப்பயுமே வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு ரெண்டு மூணு பருப்பு போடுவாங்க. நான் இந்த வாட்டி துவரம் பருப்பும் மைசூர் பருப்பும் போடுறேன். உங்கள்கிட்ட பாசி பருப்பு இருந்தால் கூட மிக்ஸ் பண்ணி போடுங்க. எப்பயுமே மிக்ஸ் இந்த மாதிரி பருப்புங்க கொஞ்சம் நிறையா போட்டால் தான் அதோட கெட்டித்தன்மையும் ஜாஸ்தியாகும், குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாம்பார் கடையில் மேக்ஸிமம் வைக்கிறது வந்து ரெண்டு மூணு பருப்பு மிக்ஸ் பண்ணி தான் வைப்பாங்க. துவரம் பருப்பு மட்டும் செய்ய மாட்டாங்க. துவரம் பருப்புலேயும் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து குவான்டிட்டி, அதாவது பருப்பு நிறையா வர்றதுக்கு அவங்க இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. எங்கிட்ட வந்து அவரைக்காயும் பீன்ஸ் தான் இருந்துச்சு. உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ எல்லா காயும் போட்டுக்கோங்க. எங்கிட்ட ரெண்டு காய் இருந்துச்சு. உருளைக்கிழங்கு போடுறதுனா கூட போட்டிருக்கலாம், நான் போடல. அப்புறம் தக்காளி வந்து ஜாஸ்தி போட மாட்டாங்க, ஒரே ஒரு தக்காளி தான் போடுவாங்க. அவங்க பருப்பு வந்து நிறையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு தக்காளி போடுவாங்க. வெங்காயம் நான் அதே மாதிரி தான் ஒரே ஒரு த வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த பிரியாணி இலை வந்து ஒன்று போடுவாங்க, இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால் கொஞ்சம் போடுவாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எப்பயுமே வந்து சாம்பாருக்கு இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பண்ணுவாங்க. ஹோட்டலில் இந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் செய்வாங்க, சட்டுன்னு ஆகும். நம்மளை மாதிரி த காய் வேக வச்சு தனியாக எடுத்து பருப்பு வேக வச்சு தனியாக தாளிச்சிட்டு இருந்தால் அது வீட்டுக்கு நல்லாயிருக்கும். பட் கடையில் வைக்கிற சாப்பாடு சாம்பார் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வாங்க. இதை நல்லா மூடி கு விசில் விட்டுறலாம். விசில் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இட்லிக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளி நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் ஜாஸ்தி எப்பயுமே பண்ணி வைப்பேன், ஆனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கோசரம் கொஞ்சமாக பண்ணி காமிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். ரோட்டு கடையில் இந்த சட்னி செம்மையாக இருக்கும். காரசாரமாக ஒரு சட்னி வேணும்னாக்கா இட்லிக்கு காம்பினேஷன் தான். நான் ட்ரெயினில் போகும்போது இதுதான் எடுத்துகிட்டு போவேன். கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
நல்லா பொரிஞ்சதுமே இந்த அரைச்சி வச்ச த தக்காளி பேஸ்ட்டு நல்லா ஊற்றிடலாம். இது கொஞ்சம் எண்ணெய் இருந்து உண்டுனாப்பில் இருந்தால் தான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் உண்டுனாப்பில் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, அப்புறம் உங்களுக்கு இது பெருங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் அது சேர்த்திக்கல. மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த எண்ணெய் நல்லா அதில் மிக்ஸ் ஆகி நல்லா செம டேஸ்ட் கொடுக்கும். ட்ரெயினில் போகும்போது இந்த சட்னி எடுத்துகிட்டு போங்க. சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு சரி, சப்பாத்தி, இட்லி எதுக்காக இருந்தாலும் செம்மையாக இருக்கும். நான் எப்போ ட்ரெயினில் போனாலும் இந்த சட்னி தான் எடுத்துகிட்டு போவேன். அதே மாதிரி எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வேன். தக்காளி கம்மி ரேட்டில் இருந்தால் கண்டிப்பாக இதை செய்வேன். அப்புறம் பூண்டு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பூண்டு இதை நல்லா சேர்த்தி நல்லா கொதிய விடலாம். இது நல்லா சுண்டி வரும். சுண்டி வர வரைக்கும் விட்டுருங்க. நான் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்க, அதனால் வந்து தக்காளி கம்மியாக சேர்த்தி அரைச்சங்காட்டிக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிரும். நான் அதை நல்லா கிளறி விடுற பாருங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. கொஞ்சம் தெறிக்கும், அதனால் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்ச நேரத்தில் கழித்து காமிக்கிற பாருங்கள், இது சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து இட்லிக்கு தோசைக்கு செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். நம்ம சாம்பார் பவுடர் ரெடி பண்ணிடலாம். கடுகு, அப்புறம் சீரகம், அரிசி, க வெந்தயம், கடலைப்பருப்பு, வரமிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதுதான் வந்து சாம்பார் பவுடருக்கு அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அரிசி போடுறதுனால என்ன ஆகும்னாக்கா குழம்பு வந்து நல்லா கெட்டித்தன்மை கொடுக்கும். அதனால தான் அவங்க பச்சை தனியாட்ட வச்சாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா மிளகு கூட சேர்த்திக்கலாங்க. மிளகு சேர்த்துனாக்கா இன்னும் காரத்தன்மை சூப்பராக இருக்கும். கடையில் எப்பயுமே இந்த மாதிரி மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் நல்லது. உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் கூட போட்டுக்கலாம். தேங்காய் சின்ன சின்ன க பீஸாக கட் பண்ணி இதுலேயே வந்து அரைச்சி வச்சுக்கலாம். பட் நான் வந்து எப்பயுமே வந்து சாம்பார் பவுடர் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதில்ல. எனக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா நான் போட்டு இந்த மாதிரி வணக்கி அதுக்கப்புறமா குழம்பு வச்சுருவேன். கடலைப்பருப்பு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போடுறதுனா கூட போட்டுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கடையிலுமே வந்து மேக்ஸிமம் சாம்பார் பவுட்ரு வந்து கடையிலெல்லாம் வாங்குறது கிடையாது. அவங்க இந்த மாதிரி அரைக்கிறாங்க, அதனால தான் டேஸ்ட்டும் இருக்குது. அந்த சாம்பார் வந்து நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதிரி தே நாக்குல கொஞ்சம் தென்படும், கரகரன்னு இருக்கிற மாதிரி. அதெல்லாம் இந்த மாதிரி மசாலா அரைக்கிறதுனால தான் நம்ம வீட்டில் செய்கிற சாம்பார் வந்து நைஸாக அரைச்சிருப்போம். கடையில் வாங்கிட்டு வந்து நைஸாக இருக்கும். அது சாப்பிடும்போது அந்த கொரகொரப்பு தன்மை இருக்காது. அதனால தான் கடை சாம்பாருக்கும் நம்ம வீட்டு சாம்பாருக்கும் டிஃப்ரெண்ட் கிடைக்குது. இது நல்லா வணங்கிருச்சு. இதை சைடில் எடுத்து வச்சு இது நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு தாளிச்சிட்றேன். கருவேப்பிலை இருந்தால் அவங்க போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை. நான் சிம்பிளாக இந்த மாதிரி தாளிச்சிக்கிட்டே செமையாக இருக்கும். தா சாம்பார் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். இப்போ த இது குக்கர் நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பருப்பு பாருங்கள் சூப்பராக வந்துச்சு. நான் தண்ணி கம்மியாக தான் வச்சேன். இதில் வந்து நம்ம தாளித்த அந்த கடுகு எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். இதை சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டோம்னா அந்த பருப்பு பாருங்கள் நல்லா கெட்டித்தன்மையாகும். எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டுனா சுடு தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். ஆனால் வந்து மசாலா பவுடரெல்லாம் போடும்போது இன்னும் கெட்டியாகும். அது கொரகொரப்பு தன்மையாக தான் நான் வந்து மசாலா வந்து அரைச்சிட்டு வந்தேன். இதெல்லாம் சேர்த்திக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்திக்கலாம். புளித்தண்ணி வந்து கொஞ்சம் உங்களுக்கு உண்டுனாப்லேயே சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தக்காளி வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம், ஒரு தக்காளி தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து நீங்கள் புளித்தண்ணி நிறைய கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. புளித்தண்ணி சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணியாட்டம் வேணால் தண்ணியாக வச்சுக்கோங்க. கடை சாம்பார்னாக்கா மேக்ஸிமம் தண்ணியாட்ட தான் இருக்கும். நான் இந்த பதத்துக்கு வச்சுக்கிட்டேன். இட்லிக்கு அப்போ தான் கொஞ்சம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த பதத்துக்கு நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெங்காய சட்னி எப்படி செய்யறதுன்னு, தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த இது. வெங்காயம் வந்து நல்லா வந்து நீட்ட நீட்டமாக நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இது நல்லா வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி விடணும். இது கருகவும் கூடாது, தீயவும் கூடாது. லேசாக வந்து எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுக வறுபட வறுபட அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு செய்யும்போது சேம் டேஸ்ட் அப்படியே இருக்கும். நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி வணக்கிக்கலாம். இது வந்து சேம் வந்து தேங்காய் சட்னியோட டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வேறு இந்த பொட்டுக்கடலை வாங்கி வச்சுருந்தேன். பொட்டுக்கடலை வயிற்று எடுத்து எடுத்து சாப்பிட்டா கொஞ்சமாக தான் இருந்துச்சு. மத்தியானம் பாப்பா இருந்தது எடுத்து சட்னி பண்ணிட்டா. அப்புறம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி அதையே வச்சு சிம்பிளாக உங்களுக்கு கே கேட்டிங்கிறக்காக நான் வந்து சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க. நீங்கள் வந்து பொட்டுக்கடலை ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. எப்பயுமே தேங்காய் சட்னிக்கு எந்த மாதிரி நீங்கள் அரைக்கிறீங்களோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஜாஸ்தி தீயெல்லாம் இந்த லெவலுக்கு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை இவ்வளோ தான் இருந்துச்சு. பாப்பா வந்து எல்லாம் எடுத்து சாப்பிட்டா. சரி உங்களுக்கு அரைச்சி காமிக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் க பச்சை மிளகா கொஞ்சம், கொஞ்சோண்டு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மையம் அரைச்சிட்டு வந்துடலாம். இது சேம் டேஸ்ட் உங்களுக்கு தேங்காய் சட்னியோட டேஸ்ட்டு தான் குடிக்கும். இது வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கெல்லாம் தேங்காய் சட்னி சாப்பிடக்கூடாது. அப்படி இருக்கும்போது இட்லிக்கு வந்து இதை செஞ்சு கொடுங்க, செம்மையாக இருக்கும். காலை மத்தியானம் வச்சிருந்த சட்னி கொஞ்சம் இருந்துச்சு, தேங்காய் சட்னி, அதோடவே நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சோண்டு லேசாக தாளிச்சிக்கிட்டேன். இது செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு சைடில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இட்லி பாருங்கள், இட்லி தண்ணி ஊற்றி நான் இட்லி வந்து அடிசல் வச்சிட்றேன். இது கொஞ்ச நேரத்தில் சூப்பராக வந்து வந்துடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காம்பினேஷன் சாம்பார், தேங்காய் சட்னி, ஒரு கார சட்னி, இந்த மூணு இருந்தாக்கா இட்லி அல்டிமேட்டாக இருக்கும். இது வச்சிடலாம். கொஞ்ச நேரத்தில் வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இட்லி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இந்த ஒரு இட்லி எடுத்து காமிக்கிறேன். நான் எப்பயுமே இட்லி எப்படி அரைப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்க விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். நான் எப்பயுமே இட்லிக்கு வந்து இட்லிக்கு வந்து நான் சோடா உப்பு போட மாட்டேன். அதில் கொஞ்சம் நான் வந்து அரிசி போட்டு தான் நான் வந்து அரைப்பேன். அதனாலேயே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சர அரிசிங்கிற சாப்பாடு நம்ம வீட்டில் பு புழுங்கல் அரிசி சாப்பாடு செய்கிறோம்ல, அந்த சாப்பாடை வச்சு தான் அரைப்பேன். அதனால் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சோடா உப்பே தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க வந்து போட்டு சா முதல்ல சாப்பிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டுனா அவங்க அப்பா வரும்போது அவங்க அப்பாவுக்கு இன்னொரு இட்லி அடசல் ஊற்றிட்டேன்னா ரெண்டு தோசை ஊற்றினா போதும், அவங்க அப்பா வந்து சாப்பிட்டுக்குவார். அவர் நைட் நேரத்தில் சரியாக சாப்பிட மாட்டார். சில சமயம் வந்து வே வேறு வழியில் நான் வந்து பதினாறுன்னு செஞ்சுட்டு இருக்க மாட்டேன், ரொட்டியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். அதனால் வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டுக்குவார். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்ருந்தேன்.
அவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக எனக்கு எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து எப்பயுமே இட்லிக்கு வந்து அந்த க ரெட் கலராக தெரியுது பாருங்க, தக்காளி சட்னி செம்ம டேஸ்ட்டுங்க. எனக்கு எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு அதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பிட்றக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். செகண்ட் வந்து தேங்காய் சட்னி, இதுவும் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். தே வெங்காயம் இல்லாமல், சரி வெங்காயம் மட்டும் போட்டு அரைச்சி வைக்கிறது, இதுவும் அதோட டேஸ்ட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பருப்பு பிரக்யாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா, கொஞ்சம் காரமாக இருக்கும்னு சொல்லி சட்னி சாப்பிட மாட்டேன்ட்டா. பருப்பு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி ஊற்றி சாப்பிட்ருந்தா. அவங்களுக்கும் போட்டு கொடுத்துட்டு அவங்க எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. வயிற்று தான் எதுக்கு எடுத்தாலும் பிடிவாதம் முடிச்சிட்டு இருந்தா. என்னோட சேனல் போடு, நான் கார்ட்டூன் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரே ராவடி. அப்புறம் நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு இனிமேல் உங்கள் கூட பேசலாம். ஓகே,
ஈவினிங் ஆயிடுச்சு, மணி எட்டு மணி ஆக போகுது. இனிமேல் தான் வீடியோஸை எடிட் பண்ணணும். இன்றைக்கி லேட்டாக தான் வீடியோ வரும். தலை ரொம்ப வலிச்சது, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். எப்பயுமே எங்கள் வீட்டில் இட்லி தோசை எதாவது பண்ணானாக்கா கண்டிப்பாக இந்த சட்னி, சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இதுதான் எங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்கிறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.